ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த சீசன் ஆரம்பித்ததுலேருந்து ஏகப்பட்ட சொதப்பல். எப்பயுமே வந்து நம்ம எதிர்பார்க்காத நேரத்தில் பார்த்திங்கன்னா ஃபுல்லாக அவ்வளோ காய் காய்ச்சி அவ்வளோ தள்ளும். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வீடியோ எடுக்கிறோம் அப்படிங்கிறதுக்காகவே வேணும்னே பூரா ஒன்றும் உருப்படியாக காய்க்க மாட்டேங்குது. சாதாரணமாக மண்ணில் அப்படியே படர விட்டுருந்தா கூட அவ்வளோ காய் காய்ச்சிக்கிட்டு இருந்ததுங்க. இந்த தடவை பந்தல் போட்டு இதுக்காக அவ்வளோ மெனக்கெட்டு எல்லாம் ஒன்று ஒன்றையும் பண்ணினோம். கடைசியில் பாருங்கள், பெரிய இதாக இருக்குது. இந்த கோழி தொல்லைகளால் பிஞ்சை பூரா கொத்தி கொத்தி விட்டுருது. பாருங்கள், இப்போ ஒரு பாவை பிஞ்சு நல்லா வந்திருக்கு. அப்புறம் பீக்கங்காய் இப்போ தான் நிறைய அப்படியே பிஞ்சு விட ஆரம்பிச்சிருக்கு. இதில் படர விட்டுருந்த புடலங்கொடி ஒரு நல்ல நீலக்காயெல்லாம் நிறைய செடி படர்ந்துட்டு இருந்ததுங்க. அது எல்லாம் என்னாச்சுன்னா கோழி வந்து ஃபுல்லாக அந்த இலையை பூரா கொத்தி தின்னு ஓடுச்சு. அது அப்படியே காஞ்சி போச்சு. இன்னும் ஒரு கொடி மட்டும் இதில் மேலே படர்ந்துட்டு இருக்குது. இதெல்லாம் பாருங்கள், பீக்க பிஞ்சு நிறைய விட்டுருக்குது. இது பார்த்திங்கன்னா நம்ம செதறி விழுந்திருந்த கொத்தமல்லியிலேருந்து நிறைய முளைச்சிருந்தது. அதை ஃபுல்லாக இப்போ அப்பப்போ கொஞ்சம் ரசத்துக்கு மட்டும் எடுத்துகிட்ருக்கேன். இதுவே நம்ம வந்து ஒரு 10 தடவைக்கு மேலே எடுக்கலாங்க ரசத்துக்கு மட்டும். சூப்பராக நம்ம தண்ணி ஊற்றி வளர்த்துறத விட இது சும்மா ஜம்முன்னு வருது. இந்த இடத்துல பார்த்திங்கன்னா பெருசாக ஈரமும் இருக்காது, தண்ணியெல்லாம் இங்கே விடுறதுக்கு இல்லை. நம்ம நடந்து போகிற இடத்துலையேன்னு ஃபுல்லாக அப்படியே முளைச்சிருக்கு. அதுலேருந்து நான் அப்பப்போ அதை எடுத்து ரசத்துக்கு மட்டும் அளவாக எடுத்துகிட்ருக்கேன். இதில் ஒரு தக்காளி நாற்று பாருங்கள், சூப்பராக வந்திருக்கு. இதை அப்படியே அங்கே மண்ணை பறித்து விட்டு தண்ணி விட்டோம்னாலே இங்கே வந்துருங்க. இது வருங்க மிளகு தக்காளி. இது ஒரு வெண்டங்காய் விதை. என்னதான் நம்ம ரசம் வச்சாலும் அதில் கொஞ்சமாவது அந்த மல்லித்தழை போடுறப்ப தான் அதோட வாசமே சும்மா சூப்பராக இருக்கும். அதுக்காகவே கொஞ்சம் ரசம் ஊற்றி சாப்பிட்லாம், அவ்வளோ சூப்பராக இருக்கும். எப்பயுமே வந்து ரசத்துக்கு அளவாவது மல்லித்தழை போட்டுகிட்டே தாங்க இருப்பேன். இது பாருங்க, நம்ம முள்ளு கத்திரி ஒரு காய் சூப்பராக வந்திருக்கு. இதுதான் நான் ஃபஸ்ட் டைம் வந்து முள்ளு கத்திரி வந்து போட்டிருக்கேன். இந்த செடி வந்து நமக்கு ஒரு ஓஸ் கிடச்சிது. சூப்பராக வந்து செடி வர ஆரம்பிச்சிருச்சு. அப்படியே இப்போ தான் வந்து பூவெடுத்து பிஞ்சு வச்சிருக்கு. நீ அடுத்த தடவையிலேருந்து நம்ம இதை விதை எடுத்து வச்சுக்கணுங்க. அங்கே இந்த செடியில் பார்த்தீங்கன்னா காயோட மேலே அப்புறம் இலையோட அடியிலலாம் வந்து முள் நிறைய இருக்குது. காய் வந்து இந்த கலரில் தான் வருது, பச்சை கலரில். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா பீன்ஸ்.
பீன்ஸ் பாருங்கள், அழகாக அப்படி காய்ச்சிருக்கு. பீன்ஸுமே இதுதான் நான் ஃபஸ்ட் டைம் வந்து போட்டுட்ருக்கேன். நல்லாவே வருது. அடுத்து பார்த்தீங்கன்னா பூசணி. இந்த தடவை பூசணிக்காய் வந்து ஃபஸ்ட்டு போட்டது சரியில்லாமல் போயிடுச்சு. கொடி அறுத்து விட்டதுக்கப்புறம் இப்போ காய் நிறைய வச்சுருக்குதுங்க. நல்லா பெரிய பெரிய காயாக கூட நிறைய வச்சுருக்கு. இது பாருங்க, சப்போட்டா கன்று, அப்புறம் அந்த பெரிய நெல்லிக்காய் இருக்குல்ல அந்த கன்று. அக்கா வந்து கிடச்சிதுன்னு சொல்லி கொண்டு வந்து கொடுத்தாங்க. இதை இன்னும் நடலை, உள்ள காட்டுக்குள்ளே தான் நட்டு வைக்கணும். நமக்கு எப்படினாலும் ஒரு சப்போட்டா கன்று மறுபடியும் மறுபடியும் கிடச்சிக்கிட்டே தாங்க இருக்குது. அப்படியே கொஞ்சம் அவரை செடியெல்லாம் அப்படியே அந்த பூச்சி தாக்குதல் எல்லாம் இப்போ கொஞ்சம் குறைஞ்சிருச்சு. மறுபடியும் வந்து சூப்பராக வந்து தழைஞ்சு பூ மொட்டெல்லாம் வச்சிட்ருக்கு. ஒரு சூப்பரான பன்னீர் ரோஸ். இது நாங்கள் வாங்கி வச்சு ஒரு 4-5 மாதம் இருக்கும்னு நினைக்கிறேன். அப்பப்போ ஒவ்வொரு பூ வரும். இன்னும் செடி வந்து ரொம்ப பெருசாக வரல, அளவான சைஸில் தான் இருக்குது. பூவை சுற்றி பாருங்களேன், நிறைய மொட்டு வந்திருக்கு. இந்த கலர்லாம் வந்து ஃபஸ்ட்டு வீடு வீட்டுக்கு இருக்கும். இப்போ எல்லாம் கிடைக்கிறதே பெரிய ரேராக இருக்குதுங்க. பார்க்குறதுக்கே அவ்வளோ சூப்பராக இருக்குது. இந்த வீடியோ அவ்வளோதாங்க. பிடிச்சிருக்குன்னா கண்டிப்பாக நம்ம வீடியோக்கு எல்லாத்துக்கும் சப்போர்ட் பண்ணுங்கள்.